வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, எங்கள் கந்தனுண்டு ஜெயமில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, எங்கள் கந்தனுண்டு பயமில்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. bhakthi neram. நான் உங்கள் அபிமான பாடகர் veeramani kannan. பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீக தகவலில் அற்புதமான முருகப்பெருமானின் வழிபாட்டை உங்களுடன் பகிர இருக்கிறேன். தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் உலகமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் என் அழகான தெய்வம். அழகன் என்றால் முருகன், முருகன் என்றால் குமரன், குமரன் என்றால் கந்தன், கந்தன் என்றால் கார்த்திகேயன், கார்த்திகேயன் என்றால் குகன். எத்தனை பெயர்கள் நம் முருகப்பெருமானுக்கு. காவடி சுமக்குகிறோம், நம் கவலைகளை அவன் காலடியில் இறக்குவோம். பக்தர்களே, முருகப்பெருமானின் வழிபாடு எத்தனை அவசியம் நம்முடைய வாழ்க்கையில். அற்புதமான செவ்வாய்க்கிழமையில், அற்புதமான சஷ்டியில், அற்புதமான கிருத்திகையில் முருகன் வழிபாட்டை மேற்கொள்வோம். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வயிற்றிலிருந்து வந்த குழந்தைங்க. இந்த முருகப்பெருமான் ஒருவர் தான் ஈசனின் நெற்றிக் கண்ணில் உதித்த அந்த நெருப்பு பொறியில் உதித்த ஆறுமுகம், சரவண பவன், ஷடாட்சரத்தை கொண்ட முருகப்பெருமான் நம் சண்முகன், சண்முகக் கடவுள். ஞானம், புத்தி கூர்மை, மோனம், திருவருள் அனைத்தும் ஒன்றிணைந்த சக்தி ஸ்வரூப பாலகன் முருகப்பெருமான். முருகனை வணங்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்பாவும் உங்கள் கூடயே வந்துடுவார். ஏனென்றால் சிவபெருமானின் சக்தியில் உதித்த சண்முக கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட ரொம்ப உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை. இந்த மாதிரி நாட்களில் முருகப்பெருமானை பயபக்தியோடு வணங்குவோம். முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்க என்னெல்லாம் பண்ணணும் தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்னது போன்று வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் நாம் எல்லோரும் ஒவ்வொரு தெய்வத்தின் அருளையும் வேரோடு நமக்கு அருளை கிடைக்க இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ண பண்ண வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ட்ரோலில் வரும். வாழ்க்கையோட கண்ட்ரோலுக்கு நம்ம போக வேண்டாம்.
நம்ம கைக்கு வாழ்க்கை கண்ட்ரோலாக வந்துடும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் தான் இந்த இறை வழிபாடுகள். நான் ஏன் சொல்லிகிட்டே இருக்கேன், தேசியமும் தெய்வீகமும் நமது இரண்டு கண்களாக போற்ற வேண்டும் என்று ஏன் சொல்கிறேன்? இது ரொம்ப முக்கியம். எல்லா வெற்றிகளையும் எல்லா முயற்சிகளும் தடையில்லாமல் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க தெய்வ வழிபாடு தான் கை கொடுக்கும். முருகப்பெருமான் தமிழ் கடவுள், தமிழ் புலமையை நமக்கு தரும் கடவுள். இன்றைக்கி கடல் தாண்டான்னு வச்சுக்கோங்க, கடல் தாண்டியாச்சுன்னா இரண்டு முக்கியமான கடவுள் பக்தர்கள் வழிபடுறது யாருன்னா, ஒன்று சிவபெருமான், ஒன்று முருகப்பெருமான். உலகம் முழுக்கங்க, ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், லண்டன், அமெரிக்கா எல்லா இடத்துலையும் பாருங்கள், தைப்பூசம் காவடி, லட்சக்கணக்கான காவடிகள் உலகினை வலம் வருகிறது. அதேமாதிரி சஷ்டியில் சூரசம்மாரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, அத்தனை பெருமை. கடல் தாண்டி முருகப்பெருமான் அவ்வளவு அழகான கோயில்களை கொண்டு தமிழ் மொழியின் காவலனாக இருந்து வருகிறார். நான் சொன்னேன் தெரியுமா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திருவள்ளுவன் வள்ளுவன் தந்த அந்த தமிழ் யாருடைய தமிழ்? நம் முருகப்பெருமானுடைய தமிழ். முருகப்பெருமானால் படைக்கப்பட்டவர்கள் தான் இந்த வள்ளுவரும் இந்த ஔவையாரும் இந்த தமிழ் புலவர்களும், குமரகுருநாதரும் குமரகுருபரரும், கந்தர் கலிவெண்பா, எல்லாவற்றுக்கும் மேலாக அருணகிரிநாத பெருமான். நெஞ்சக்கனகல்லுணகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திரவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனை உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதன் நீ அலையோ. ஆறுபடை வீட்டையும் இரண்டு வரிகளில் உள்ளடக்கிய அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், திருமுருகாற்றுப்படை, ஆஹா எல்லாவற்றுக்கும் மேலாக சஷ்டியை நோக்க சரவணபவனால் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சிதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட என்று பாடிய பாலன் தேவராய சுவாமிகளுடைய கந்த சஷ்டி கவசம் என்றும் வைத்திருக்க வேண்டும் நம் கைவசம். இதை சந்ததமும் படித்தாலோ அந்த கந்தன் என்றும் நம் வசம்.
கந்த சஷ்டி கவசம் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கவசம் உலகத்திலே எதுவும் கிடையாதுங்க. அரண் போல் காக்கும் கந்த சஷ்டி கவசம். கூடவே வரும் வேல், முருகனின் வேல் நம் கூடவே வரும் நம்மை காக்க. எங்கே போனாலும் கண்ணுக்கு எதிரி அப்படியே குத்தி கிழிக்கும் வேல். சக்தி ஸ்வரூப வேல். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. ஆகவே இந்த 4 வரிகளை தினமும் சொல்லுங்கள் முருகப்பெருமான் முன்னால். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, வேலே போற்றி, மயிலே போற்றி, சேவற்கொடியும் போற்றி, திருமுருகன் திருத்தாள் திருப்பதம் போற்றி போற்றி போற்றி. சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கார்த்திகேயாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். தமிழ் மொழி தமிழ் புலமை மேலும் மேலும் வளர உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்களுக்கெல்லாம் தமிழ் குருவாய். இது நான் ஆட் பண்ணது ஒரிஜினல். எங்களுக்கெல்லாம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எங்களுக்கெல்லாம் தமிழ் குருவாய் வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதெல்லாம் சொல்லுங்க. இன்னும் திருப்புகழ் தெரிந்தவர்கள் திருப்புகழை பாடுங்கள். முத்தை தரு பத்தி திருநகை அத்துக்கிற சத்தி சரவண முக்தி குருவித்து குருபர என போது முக்கட்பரமட்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமற்றை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சு தகுபொருள் பக்ஷி தொடு ரக்ஷி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபொரு நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத கொட்ட பறை கொட்ட களவிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதி குக்கு பிடியன முதுகூகை கொட்புட்டட நட்பட்டட உரை வெட்டி பலையிட்டு குரகிலி ஒற்று பல ஒற்ற பொறவல பெருமாளே. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் தான் திருவண்ணாமலையில் எம்பெருமான் முருகன் காட்சி கொடுத்த தருணம். முத்தை தரு பத்தி திருநகை பாருங்க, பல்லு உடையும் அப்படியே. பிராக்டிஸுங்க, எக்ஸசைஸ், சுவாசம் பாருங்க, அதுக்கப்புறம் ப்ரீத்திங். முருகப்பெருமானின் திருப்புகழ் நீங்கள் சொல்ல சொல்ல ப்ரீத்திங் அப்படி போகுங்க, உங்களுக்கு மூச்சு சீராக இருக்கும். அத்தனை அற்புதம் வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த முருகன் வழிபாடு, வேல் மாறல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என அதை சொல்லி பாருங்கள். வேல்மாறல் வந்து சஷ்டி, ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா, நான் சொல்லவே கூடாது, நேரத்தை ஒதுக்கிக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெறணும், பெரிய இடத்துக்கு போகணும், நிம்மதியாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும், இதெல்லாம் நினச்சிங்கன்னா இதெல்லாம் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இறை தேடுவதோடு இறையையும் தேடு. நான் ஏன் அதை சொல்லிகிட்டே இருக்கேன், சாப்பிட்டா உண்டி பத்தாது, சாப்பிட்டா நல்லா உடம்பு வெயிட் போகும், அவ்வளோதான். அப்பப்போ இந்த மாதிரி எக்ஸசைஸும் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ண ஜிம்முக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி இறைவனுடைய மந்திரங்களே உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் தான். ஓம் இதெல்லாம் விட்டுருங்க. இல்லைங்க அப்போல்லாம் டைம் இல்லைங்க, ஓடி ஆட முடியாதுங்க, எனக்கு சிம்பிளாக சொல்லுங்கள். ஓம் சரவண பவாய நம, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, போதும். மனசார சொல்லுங்க. ஆனால் இந்த ஒரு வரி மனதார சொல்லி இறைவனிடம் ஐக்கியமாகுங்கள். முருகனை வழிபட்டால் என்ன தெரியுமாங்க நமக்கு? அங்காரகன், நவக்கிரகத்திலே அங்காரகன், செவ்வாய். செவ்வாய் முக்கியமான கிரகம் நம்முடைய நவக்கிரகங்களிலே. ஒருவருக்கு செவ்வாய் திசை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா திருமணம் ஆகிறது வந்து லேட் ஆகும். அதேமாதிரி செவ்வாய் திசை கொஞ்சம் பேவரிங்காக இருந்ததுன்னா வாழ்க்கை தடம் மாறி போக வாய்ப்புகள் இருக்குது. அப்படியெல்லாம் போகாமல் இருக்க அந்த அங்காரகனை குஷிப்படுத்துவதற்கு முருகன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் அங்காரகனுடைய அதி தெய்வம் முருகப்பெருமான். எப்படி சூரியனுக்கு சிவபெருமானோ அந்த மாதிரி அங்காரகனுக்கு வந்து முருகன், நம்ம தமிழ் கடவுள். தேனூரும் பாலூரும் ஓட என் முருகனின் திருநாமம் சொல்ல சொல்ல வாய் நாமணக்கும். பேர்பட்ட முருகனுங்க. நமக்கு வீடு வாடகை வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நேராக போங்க சிறுவாபுரி பாலமுருகனை போய் தரிசனம் பண்ணுங்க. 11 வாரம் போங்க, அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு முடியாத கோர்ட்டு கேஸு, இழுபறியாக இருக்கிறது, அது இது எல்லாம் அந்த சிறுவாபுரி பாலமுருகன்ட்ட போனீங்கன்னா அப்படி ஜம்முன்னு சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு வீடு கட்டுவதற்கான யோகம், அதாவது பேச்சே எடுக்க மாட்டோம். ஆனால் சொந்த வீடு வாங்குவதற்கான சொந்த நிலமோ சொந்த மனையோ இல்லை சொந்த வீடோ அமையும் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும்.
25,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க மாதம். நமக்கு என்ன ஆசை இருக்கும்? சின்னதாக ஒரு 6,000 ரூபா ஒரு லோன் போட்டு ஒரு வீடு ஒன்று வாங்கணும், ஒரு சின்ன மனை நம்ம பேரில். இந்த ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும்ல. இதாங்க டார்கெட் லைஃப்பில். என்ன எல்லாருக்கும் மினிமம் ஒரு வீடு, ஒரு காரு, கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொஞ்சம் பணம், கோடிகளில். ஆமாங்க, இன்றைக்கி லட்சத்துக்கெலாம் வேல்யூ இல்லைங்க. ஸோ கொஞ்சம் கோடிகளில் பணம். இதை அடைய ஒரு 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 மனுஷனுக்கு ஸ்பேம் வந்து ஒரு ஒரு 1.5 டெக்கே ஆகுங்க, 2 டெக்கே ஆகும். 20 வருடம் 25 வருடம் கடுமையாக உழைத்தால் இந்த நிலையை அடைய முடியும். அதற்குள்ள செலவுகள் வரும். இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு, மீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பிரேவ்னஸ்ஸையும் ஒரு சக்தியையும் எப்படி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா மீட் பண்ணுவோம்? எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறோம்ல, இந்த எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறதுக்கு எனர்ஜி எப்படி வரும்? கடவுளை வழிபடத்தான் எனர்ஜி வரும். ஸோ இந்த சொந்த வீடெல்லாம் அமையறதுக்கு ஒரு கால் காணி நிலங்க, எனக்குன்னு சொந்தமாக ஒரு பூமி, இப்படி ஆசைப்பட்டால் இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்குத்தான் வரம் கொடுக்கிறார் முருகப்பெருமான். செவ்வாயின் அதிபதி. செவ்வாயோட வேலை என்ன? நம்மளுடைய பிறவியில், நம்மளுடைய இந்த ஜென்மத்தில், வாழ்க்கையில் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தானா வீடு ஜம்முன்னு அமையும். சொந்த வீடு. சொந்த வீடு எல்லாருக்கும் அமையாதுங்க. அப்படியே அமைந்தாலும் அந்த சொந்த வீட்டில் வாழ்வதற்கு அதற்கு ஒரு கொடுப்பினை வேண்டும். அதற்கு உதாரணம் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டார் சொந்த வீட்டில் இருக்கணும்னு. வாழ முடியல அவரால். 5 வருடம் இருந்தார். 6வது வருடம் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டார். ஸோ அதுக்கெல்லாம் அப்போல்லாம் அவ்வளோ அவேர்னஸ் கிடையாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இறைவனை எப்பொழுதும் நம்புங்கள், கைவிடவே மாட்டாங்க. கடவுள் சத்தியமாக கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையில் தான் நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையே துவங்கணும். எடுத்த உடனே கடவுள் வந்து நீங்கள் சிறுவாபுரி போயிட்டீங்கன்னா 24 ஹவர்ஸில் ஃப்ளாட்டை கொண்டு வந்து வைப்பானா உங்கள்கிட்ட? இறைவனிடம் நம்பிக்கை வையுங்கள், உங்களது உழைப்பின் மேல் நம்பிக்கை வையுங்கள். இது ரெண்டும் சேர அனுகூலமாக உங்களுக்கு அமையும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடவுள் உங்களுக்கு எப்பொழுதும் எந்த நேரத்தில் எது அத்தியாவசியமோ, God will always give what you need, not what you want. உங்களுக்கு கோடி ஆசைகள் இருக்கலாம், எல்லாத்தையும் கடவுள் செய்ய மாட்டான். உங்களுக்கு எது தேவையோ அத்தியாவசியமானதோ அதைத்தான் கடவுள் கண்டிப்பாக தருவார். அந்த நம்பிக்கையை வையுங்கள், அந்த நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். அங்காரகனுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் ப்ரே பண்ணும்பொழுது, முருகனை ப்ரே பண்ணும்பொழுது, சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனமுருகி அங்காரகனை பாடுங்கள்.
அதே போன்று சிவபெருமானை வழிபடும்பொழுது சூரிய பகவானை பிரீத்தி செய்வதற்காக சூரிய பகவானின் பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, எங்கள் வினைகளெல்லாம் களைவாய். சிவபெருமானை வழிபடுவது சூரியனையும் வழிபடுங்கள். அதே போன்று என்னங்க சந்திரனை விட்டீங்க அப்படின்னு சொல்லி, சந்திரனை விடவில்லை. சந்திரன் வந்து சோமவாரம் சந்திரன் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சந்திரனுக்குரிய தெய்வம் மகாவிஷ்ணு, அதுவும் பார்த்தசாரதி. இதை நான் சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. சந்திரன் கொஞ்சம் நம்ம ஜாதகத்தில் சரி வர இல்லைன்னா திங்கட்கிழமை, என்னங்க திங்கட்கிழமை எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நீங்கள் வித்தியாசமாக பெருமாள் கோயிலுக்கு போக சொல்லுவீங்க. ஆமாம், சிவன் கோயிலுக்கு மட்டும் இல்லை, சந்திரன் என்னும் கிரகத்தை நாம் குளிர்விக்க பார்த்தசாரதி பெருமாள், திருவல்லிக்கேணியில் கோயில் கொண்டுள்ள பார்த்தசாரதி பெருமாள் கிருஷ்ணன், வேங்கட கிருஷ்ணன், ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதிங்க சந்திரன். அன்னைக்கு மனசு குளிர எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய், சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. இவ்வளோ இருக்குங்க. சும்மா லைஃப், வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பரமபதங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஆடுறோம் பார்த்தீங்களா, சர்ன்னு மேலே போவோம், அங்கே மேலே பாம்பு அங்கே போய் நிற்போம், கரெக்டாக சல்லுன்னு கீழே வந்துடும். நான் இன்றைக்கி சொன்னால் இன்றைக்கி சொல்கிறேன், மூணாவது படியிலேருந்து கீழே விழுந்தா தப்பிச்சிடலாம், 50வது படியிலேருந்து கீழே விழுந்தா அதுதான் விஷயம், அதுதான் வாழ்க்கை. படிப்படியாக முன்னேறுவதுதான் நமக்கும் நல்லது. சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஓவர் நைட்டில் பணக்காரன்ட்டா அவனுக்கு என்ன, எங்கேயாவது வந்திருக்கோம், ஏதாவது ஒரு வழியில் சம்பாதிச்சிருப்பான், வேற என்ன அப்படின்னு எகத்தாளமாக பேசுவாங்க. ஊரை விட்டுருங்க, வடிவேல் சொன்ன மாதிரி என்ன ஊரை விட்டுரு. நாம் செய்யும் கடமையை ஒழுங்காக சரிவர இறை வழிபாட்டை மேற்கொண்டாலே அத்தனை சௌகரியங்களும் வாழ்க்கையில் தானாக வரும். நம்ம எதையும் தேடி போனாங்க, எல்லாமே நம்மை தேடி வரும். இந்த மண், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூன்றும் நமக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா இது மூணு தான் எந்த எக்ஸ்ட்ரீமும் கொண்டு லைஃப்பில் நம்ம வந்து வேறு மாதிரி நம்மளை மாற்றி விடும். அதற்கு வந்து நம்மளை தூண்டுறது யாருன்னா ராகு தான். ராகு என்ற கிரகம் தப்பான கிரகம் இல்லை, நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த பக்கத்தை ட்ரிகர் பண்ணுவார் அவர். அதுக்கு என்னன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அங்காரக வழிபாடு செவ்வாய்க்கிழமை என்றும் சஷ்டி என்றும் கிருத்திகை என்றும் முருகப்பெருமானை வழிபட, அங்காரக பகவானின் அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபட நமது ஜாதகத்தில் செவ்வாயின் உஷ்ணம், செவ்வாயின் கோபத்தை தணித்து செவ்வாய் பகவான் நமக்கு எல்லா விதமான அருளையும் நமக்கு தருவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. முருகப்பெருமான் வந்துங்க நமக்கு தமிழ் மொழி, இந்த தமிழின் அறுசுவையை அத்தனை அழகாக வழங்கியிருக்கிறார். தமிழ் மொழிகள் உலக இப்போ பாருங்கள், நாம் வந்து இன்றைக்கி பக்தி இசை நிகழ்ச்சி பண்ணுறோம். இந்த தமிழ் இசையை கொண்டு சேர்ப்பதற்கு காரணம் முருகப்பெருமான் தான். ஏன்னா கடல் தாண்டி இருக்கும் அத்தனை தமிழர்களின் நெஞ்சினில் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் நமது தமிழ் மொழியின் அருமையை உலகம் முழுக்க பறைசாற்றி உள்ளார். வேல்மாறல் சொல்ல சொல்லுங்க அத்தனை நெகட்டிவ் தீய சக்திகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஓடிவிடும். அதே போன்று சஷ்டியும் போது விரதம் இருங்க. திருமணமானவர்கள், குழந்தை பேறு இல்லாமல் அவதிப்படுபவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக முருகப்பெருமானே வந்து பிறப்பான் என்பது ஐதீகம். அதுதான் இந்த பழமொழியை பாழாமொழியாக வச்சுருக்காங்க. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். அது அப்படி இல்லை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் என்பது பழமொழி. அது முருகப்பெருமான் நமக்கு சந்தான சௌபாகியத்தை கொடுப்பான். சஷ்டியில் விரதம் இருங்கள் பக்தர்களே. திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதிகள் சஷ்டியில் விரதம் இருந்து, சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எதையுமே சாப்பிடக்கூடாது. நைட்டு வந்து ஒரு 2 பழம் ஒரு பால் குடிச்சிட்டு படுங்க. நல்ல முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக சஷ்டி விரதத்தின் பலனாக உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். நம்பிக்கை எத்தனையோ பேர் வாழ்வில் நடத்திருக்கிறது. பால முருகனாக வந்து பிறப்பான் முருகப்பெருமான். எத்தனை திருவிளையாடல்கள் முருகப்பெருமான் நிகழ்த்திருக்கிறது. ஏங்க, தன்னை எதிர்த்த சூரபத்மனையே வந்து சேவற்கொடியாகவும் வாகனமாகவும் தனக்கு வைத்து கொண்டாருங்க முருகப்பெருமான். அத்தனை கருணை உள்ளம் கொண்ட கடவுளுங்க. சொல், அந்த சொல் சுத்தத்தை வழங்கும் கடவுள் முருகப்பெருமான். அழகு தெய்வம், அவனீதில் அவதரித்த அற்புத குழந்தை, ஈசனின் நெற்றிக்கண்ணில் உதித்த சுடர். அதனால தான் பாருங்கள், கார்த்திகை தீபம் அன்னைக்கு அப்பாக்கும் திருவிழா, மகனுக்கும் திருவிழா. ஏன்னா ரெண்டு பேருமே கார்த்திகை பெண்கள் மடியில் வளர்ந்தார் முருகன் ஆறுமுகப் பெருமான். கார்த்திகை தீபத்திலே ஜோதி சுடராக திருவண்ணாமலையில் காட்சி தருகிறார். அதே திருவண்ணாமலையில் தான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார் நம் முருகப்பெருமான்.
எப்படி லிங்க் பாருங்க. இது அப்பா பையன் ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் சொல்லுவோம் பாருங்க, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். சிவபூஜையும் முருக வழிபாட்டையும் ஒரே நாள் அப்படியே அள்ளின்னு போகலாம். இன்றைக்கும் சூரபத்மன் வந்து மிகப்பெரிய சிவபக்தன்ற காரணத்தினால அவரை கொன்னதற்காக முருகப்பெருமான் வந்து அப்பாட்ட பர்மிஷன் வாங்குறார் திருச்செந்தூரில். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பின்னாடி 6 லிங்கத்துக்கு அவர் பூஜை பண்ணது இன்றைக்கும் இருக்குது. பேர்பட்ட முருகப்பெருமானின் வழிபாட்டினை தொடர்ந்து செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற மேலான நாட்களில் முருக வழிபாட்டினை மேற்கொள்ள நமக்கு வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சுவையான ஆன்மீக தகவலோடு உங்களிடம் பகிர இருக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் veeramani kannan.